ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பெப்பர் காளான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு பேக்கெட்டு காளான் கழுவி கட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இதுக்கு 100 கிராம் சின்ன வெங்காயம், 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு சட்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிறேன். இப்போ இதில் வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நிறைய வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறேன், இது நல்லா வதங்குறதுக்காக. உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வந்து பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிறேன். இது போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போட்டும். இப்போ காளான் எடுத்து போட்டுக்கிறேன். காளான் வந்து போட்டு இந்த காளான் வதங்க வதங்க நல்லா சுருங்கிரும். அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம பெப்பர் சேர்க்கணும். இதில் தண்ணி விடும், அதுவே பார்த்தா தெரியும். பாருங்கள், தண்ணி லைட்டாக விடுது. இப்போ வந்து நம்ம ஒரே ஒரு ஸ்பூனு பெப்பர் போட்டுக்கிறேன். பெப்பர் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டா அதுக்கப்புறமா கொஞ்சம் மசால் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ மல்லி, ஜீரகம், மிளகெல்லாம் அரைச்சி வச்சது அது ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். இது ரெண்டையும் நல்லா போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். சும்மா அந்த மசாலாவும் காளானும் உப்பு எல்லாம் இறங்குறதுக்காக தான் தண்ணி ஊற்றிருக்கேன் அரை டம்ளரு. இப்போ கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் கொஞ்சம் ஒரு பிஞ்சு தான் நான் பெப்பர் தூவிருக்கேன் லாஸ்ட்டில். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ சுட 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 சாப்பாட்டில் இது போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். Bye friends.